தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேளாங்கண்ணி பாதயாத்திரையில் காட்டு விலங்குகள் விரட்டிய சம்பவம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வேளாங்கண்ணி பாதயாத்திரை ஒவ்வொரு தவக்காலத்திலும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகிற சனிக்கிழமை கிளம்புவோம். ஏறத்தாழ வியாழக்கிழமை நாங்கள் அந்த ஆலயத்துக்கு சென்றடைவோம். முதல் நாள் மேலூரிலே தங்குவோம். இரண்டாவது நாள் திருப்பத்தூர் பங்கு ஆலயத்தில் தங்குவோம். மூன்றாவது நாள் அறந்தாங்கி பங்கு ஆலயத்தில் தங்குவோம். நான்காவது நாள் மங்களபுரம் பங்கு ஆலயத்தில் தங்குவோம். ஐந்தாவது நாள் திருத்துறைப்பூண்டிக்கு முன்பாக மருத்தியம்மன் ஆலயத்தில் தங்குவோம். ஆறாவது நாள் காலை அல்லது மதியம் மாலை வேளாங்கண்ணி சென்றடைவோம். அவ்வாறு நாங்கள் திருப்பத்தூரில் இரண்டாவது நாள் தங்கிவிட்டு அதிகாலை நாங்கள் கிளம்பி சென்று கொண்டிருந்தோம். பாத யாத்திரையாக ஒரு எண்பது பேர் சென்று கொண்டிருந்தோம். எண்பது பேர் என்பது தொடர்ச்சியாக செல்ல மாட்டோம். ஒரு ஐந்து பேர் ஐந்து பேர் குழுவாக முன்ன பின்ன நடப்போம். ஒரு குழுவுக்கு இரண்டு குழு இரண்டாவது குழுவுக்கு இடையிலே முந்நூறு மீட்டர் வித்தியாசம் இருக்கும். ஏறத்தாழ ஒரு மூணு கிலோமீட்ரு மொதல் ஆள் ஒரு போனார்னா கடைசி குரூப் வந்து மூணு கிலோமீட்ரு தள்ளி தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் ஐந்து பேர் தனியாக அப்படியே சென்று சென்று கொண்டிருந்தோம். கிளம்பும் போது ஒன்றா கிளம்புவோம். எந்த இடத்த சென்றடையணுமோ அங்கே போய் கடைசியில் எல்லாம் சேர்ந்து உட்காந்துருவோம். இடையில அவங்க இஷ்டப்படி நடப்போம். அப்படி நடந்து கொண்டிருந்தோம். அப்படி எங்கள் ஒரு அஞ்சு பேர் நண்பர்கள் நடந்து கொண்டிருந்தோம். திருப்பத்தூர் தாண்டி நடந்து கொண்டிருக்கும் பொழுது வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் முந்திரிக்காடு. அந்த முந்திரிக்காடு அது ஒரு பத்து கிலோமீட்ரு. பகலில் தான் ஆள் நடமாடும். பகல்லே ஆள் நடமாட்டம் இருக்காது. அதுவும் அதிகாலையில் கண்டிப்பாக ஆள் நடமாட்டமே இருக்காது. அப்படி நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு ஐநூறு மீட்டருக்கு அரை கிலோமீட்டருக்கு ஒரு மின் விளக்கு எரியும். அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது லைட்டாக கால் வலிச்சு, சரி நல்லா விடிய காலம் மூணு மணி தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உட்காருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழாய் இணைப்புக்காண்டி பெரிய பெரிய பைப்பு போட்டிருந்தாங்க. அந்த பைப்பில் உட்காந்துருந்தோம். அந்த மின் விளக்கு வெளிச்சத்தில் உட்காந்துருந்தோம். ஒரு மூணு பேர் படுத்திருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்துருந்தோம். திடீர்னு பார்த்தா நாய் மாதிரி ஒரு பத்து நாய் அப்படி இருட்டில் தள்ளி தள்ளி நின்றுச்சு. அப்போ பிஸ்கட் தூக்கி போட்டோம், நாய் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. பிஸ்கட் சாப்பிடலை. கடைசியில் அந்த கண் மட்டும் நல்லா பளிச்சு நெறிஞ்சிச்சு. அப்போ பக்கத்தில் இருக்கிற காமிச்சேன், என்ன நாய் மாதிரி தெரியுது, பத்து நாய் நிற்கிது பாருங்க, ஆனால் பிஸ்கட் தூக்கி போட்டால் சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா. உடனே அவருக்கு சந்தேகமாச்சு. பக்கத்தில் இருக்கிற கூப்பிட்டு எழுப்பி மெதுவாக சொன்னாப்புல. அவங்களும் அப்படியே மெதுவாக எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு உட்கார்ந்தவங்க சொன்னாங்க, இது வந்து நாய் கிடையாதுப்பா, இது நரி, நம்ம மேலே பாஞ்சு ரத்தத்தை குடிக்கிறக்காண்டி காத்திருக்குதுன்னு மெதுவாக சொன்னாங்க. காலில் அவங்கவுங்க செருப்பை மெதுவாக மாட்டினோம். அப்படியே அந்த பத்து நாய் எங்கள் கிட்டக்க அப்படி தள்ளி இருந்து நெருங்க வந்துச்சு. எந்திரிச்சு ஒரே ஓட்டம் ஓட்டம் பிடிச்சோம். சரியான ஓட்டம், உயிரை கையில் பிடிச்சிட்டு மரண ஓட்டம் ஓடணும். ஓடினா சரியான ஓட்டம். அந்த பத்து நரி எங்களை விரட்டுச்சு. அந்த நரியும் சளைக்கலை, அதுவும் எங்களை விரட்டுது. நாங்கள் மேடு நல்ல வேளை உழலை, மாதா தான் எங்களை வந்து காப்பாற்றினாங்க. கடைசியில் அந்த அந்த ஏறத்தாழ ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வே வேகமாக ஓடிருப்போம். ஓடி ஒரு இடத்துல நின்று கடைசியில் மூச்சு இறச்சிச்சு. நின்று பார்த்தோம், திரும்பி பார்த்தோம், அந்த நரி கடைசியில் காணோம். எங்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து ஒரு ஒரு தூரம் ஒரு எல்லையை தாண்டினோன்னே நரி திரும்பி அங்கிட்டு போயிடுச்சு. அப்படியே அன்னை மரியாளுக்கு நன்றி செலுத்தணும், எங்களை உயிரை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி மாதாவே அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு உயிர் பயத்தில் அன்றைக்கி இருந்தோம். அன்றைக்கி எங்கள் அஞ்சு பேர் உயிர் வந்து கிடைச்சது அன்னை மரியாள் தான். உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருந்துச்சு. வேளாங்கண்ணியை போய் சேருவோமா அப்படின்னு ஒரு பயம், திருப்பி குடும்பத்தோடு நம்ம போய் பார்ப்போமா குடும்பத்தை அப்படின்னு ஒரு பயம். அப்படி இடையில இறந்துட்டோம்னா அது அன்னை மரியாளுக்கு தானே கெட்ட பேர், அவங்களுடைய நாமத்துக்கு தானே கெட்ட பேர் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு வேதனை. அன்னை மரியாள் எங்களை நல்லா பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதுலேருந்து என்ன பண்ணுறது, தனியாக அந்த அஞ்சு பேர் போகிறது கிடையாது வேளாங்கண்ணிக்கு. போகும்போது அடுத்த வருஷம்லாம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் ஒன்றா போகிறது. கையில் தீப்பெட்டி வச்சுக்கிறது, தீப்பந்தம் வச்சு, ஏன்னா தீயை பார்த்தோன்னே நரி ஓடுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இது தீப்பந்தம் அந்த மாதிரி ஏதாவது கையில் வச்சுக்கிறது. அது ரொம்ப வேளாங்கண்ணி போகிற பாத யாத்திரை செல்பவர்கள் கவனமாக செல்லவும். ஏன்னா அந்த மார்ச் மாதம் எல்லாம் வேளாங்கண்ணி பாத யாத்திரை போவீங்க, ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. நான் ஒம்பது வருஷம் போனேன், இப்போ போகிறதில்ல. ஏன்னா வயசாகிடுச்சு, நடக்க முடியல, சுகர் இருக்குது, அதனால் போக முடியல. அதனால் வேளாங்கண்ணி பாத யாத்திரை போபவர்கள் ரொம்ப கவனத்தோடு பாதுகாப்போடு குழுவாக சேர்ந்து போகவும், தனியாக போக வேண்டாம்.